கருப்பையாஅருள்வேட்டல். இயற்றியவர் டாக்டர் அரசு சிங்கார வடிவேலன். திருக்களக்குடியார்கள் திருவளரும் கொடியாக ஒரு கிளறும் அருவாளின் உருவத்தில் உனை நட்டு கருவளரும் பிள்ளைகளும் கைகூப்பி தண்டனிட்டோம் மறுவளரும் மாலையுடன் வருவாய் இது சமயம். வைரவன் பட்டி விட்டு மகிபாலன் பட்டிக்கு ஒயிலாக நடை நடந்து ஒய்யார மிசையுடன் பயிராக குலம் வளர்க்க பணிவாக வேண்டுகிறோம். வயிறாரும் படைப்பேற்க வருவாய் இது சமயம். மூன்று பலி கொள்ளுகின்ற முப்பலி கருப்பையா இன்று வளர்த்தாய் போலே எங்கள் குலம் காப்பவனே. ஊன்றியுள்ள அறிவாளை உன்னழகு தோளேந்தி ஈண்டு வர வேண்டுகிறோம் எழுவாய் இது சமயம். பாச்சோறு படைத்து வைத்தோம் பருப்பு மசித்து வைத்தோம் பூச்சூட்டி மாலையிட்டோம் புகையேந்தி தண்டனிட்டோம் மாச்சூடு தவறாமல் பணியார படையலிட்டோம் விச்சருவாள் கருப்பையா விரைவாய் இது சமயம். தேங்காய் உடைத்து வைத்தோம் திருநீரும் எடுத்து வைத்தோம் இங்கெழுந்து வருகவென எலுமிச்சை கனியும் வைத்தோம் ஏங்கி கதறுகிறோம் இங்கு வர வேண்டுகிறோம். ஓங்கார கருப்பையா உள்வருவாய் இது சமயம். நிலமுகில் மெனியனே நெடுமீசை கருப்பண்ணனே ஓலமிடும் பிள்ளை கூறல் உன் சேவிக்கு கேட்கலியோ. காலமெல்லாம் காப்பாற்றும் கருப்பையா அழைத்தவுடன் வேளை தவறாமல் விளையாட வேண்டுமையா. ஒய்யார மிசை வளர் ஓங்கார கருப்பண்ணனே, மெய்யான அடியவர்கள் மிக பணிந்து தண்டனிட்டோ. கையெறி வாழ் மின்னலிட கச்சலங்கை தளமிட ஐயா குலமணியே அருகில் வர வேண்டுமையா. வருவாய் என அழைத்தால் வாராதிருப்பதுவோ, தருவாய் வரமென்றால் தாய்மறுக்கும் பழக்கமுண்டோ. குருவாய் வழி நடத்தி குலம் காக்கும் கருப்பண்ணனே வருவாய் என வழைத்தோம் வந்தருள வேண்டுமையா. என்ன கருப்பையா எழுந்து வர தாமதமேன், சின்னவர்கள் பிழை செய்தால் மன்னவன் நீ வெறுப்பதுவோ. அன்னை மனம் கொண்டவனே ஆதரிக்கும் கருப்பண்ணனே, வண்ணமலர் மாலையுடன் வருவாய் இது சமயம். தராதரம் பார்ப்பாயோ தாங்கும் பொறுப்பிலையோ, வராமல் விடுவோமா வரவழைக்க தெரியாதா. சிராவயலை சேர்ந்தவர்கள் சேர்ந்துன்னை கூவுகிறோம், கராராய் நடக்காமல் காப்பாற்ற வேண்டுமையா. அகிலத்தை காப்பவனே அறிவாளை கொண்டவனே, மகிழ மலர் போல மணக்கின்ற மெனியனே, மகிபாலன் பட்டியினர் மனசார வேண்டுகிறோம். துகிலெடுத்து தோள் சாத்தி துடித்து வர வேண்டுமையா. அதிமதுர பணியாரம் அடுக்கி படையலிட்டோம், புதுவேட்டி சாத்துகிறோம், பூ போட்டு கெஞ்சுகிறோம். அதிகார குரல் எடுத்து ஆதாய வரவாக புதுப்பட்டியார் அழைப்பை போற்றி வர வேண்டுமையா. தர்மதுரையானவனே தாயான கருப்பண்ணனே, மறுவளரும் பூத்தூவி மண்டியிட்டு தண்டை நீட்டோம். சிறுகூடர் பட்டியினர் சேர்ந்திருந்து வேண்டுகிறோம். உருவளரும் வாழேந்தி ஓடி வர வேண்டுமையா. மக்கள் நலம் காக்கும் மன்னவனே கருப்பையா, பக்காவில் அரிசியிட்டு பார்ச்சோறு படைத்துன்னை கெக்கலி சிரிப்போடு கிட்ட வர வேண்டுமென தெக்கூரார் வேண்டுகிறோம். தரிசனத்தை தாருமையா. ஊரை அழைத்து வந்தோம், உன்னருளை வேண்டுகிறோம். சீரை அளந்து வைத்தோம், செந்தமிழால் வணங்குகிறோம். நீரை அருகு வைத்தோம், நெருப்பில் புகை வளர்த்தோம். காரை குடியார்கள் கதறுகிறோம் வாருமையா. பாடாத பாட்டெல்லாம் பாடி அழைத்தாலும் ஆடாதிருப்பதுவோ, அருளும் வறண்டதுவோ. காடெல்லாம் கமகமக்க கண்டவராயன் பட்டியினர் வாடா என அழைத்தோம், வந்தருள வேண்டுமையா. மங்களங்கள் பொங்க மனை வளர்க்கும் கருப்பையா சிங்கார வடிவேலன் செந்தமிழால் வரவழைத்தோம். குங்குமத்தை நெற்றியிட்டு குதிரை சேவகனாய் எங்கே அழைத்தாலும் எதிரில் வர வேண்டுமையா. பத்தெட்டு பாடலினால் பணிவாக உன்னை அழைத்தோம். முத்தெடுக்கும் பாவனையில் முச்சடக்கி ஓலமிட்டோம். மொத்தத்தில் கூடி முற்றத்தில் வரவழைத்தோம். பக்தி பயிர் வளர பறந்து வர வேணுமையா.